மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ 1000 நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
அண்ணா, இந்த மாதிரி முக்தார் வந்து அண்ணன் சீமானை வந்து டார்கெட் பண்ணுறதும் விஜயலட்சுமிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பேசுறது இப்படிலாம் இதெல்லாம் எப்படி நான் பார்க்குறீங்க? அண்ணன் சீமானுக்கு இது வந்து ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுமாண்ணா?
ஆமாம், அவங்க அண்ணனை வந்து பின்னடைவு பண்ணுறதுக்கு தான் பார்க்குறாங்க. ஆனால் அது வந்து நடக்காது. அவர் மேலே போயின்னே இருக்கார், அவருடைய வளர்ச்சி அதிகமாக இருக்குது. அதனால் அதை தடுக்கிறதுக்காக முக்தார் மாதிரி ஆள்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
ஏன்
அவர் முக்தார்ன்றது ஒரு பத்திரிகையாளர் மாதிரி அவர் நடந்துக்க மாட்டார், ஒரு ஊடகவியலாளர் மாதிரி நடந்துக்க மாட்டார். அவர் வந்து திமுகவோட ஒரு பிரதிநிதி இருந்தால் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி இருக்கிறாரு. அவரோட நோக்கமே வந்து எந்த ஒரு பேட்டி யார் அவர் பேட்டி எடுத்தாலும் அவர் வந்து அண்ணன் seeman பற்றி குறை சொல்கிற மாதிரியே கேள்வி எழுப்புறாரு. அதை நோக்கியே அவர் பண்ணுறாரு. இதுலேருந்து என்ன தெரியுது, அவர் ஒரு திமுகவோட ஆதரவாளர் மாதிரியே அவர் செயல்படுறாரு.
2024க்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியே இருக்காது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு.
அண்ணாமலை என்ன சொல்லுவார்? அவர் சொல்லுவார், நாம் தமிழர் கட்சி இப்படி தான் ஆரம்பத்துலேருந்தா சொல்லின்னு இருக்கிறாங்க. இப்போ 30 லட்சம் வாக்கு போயிடுச்சு. அடுத்தது 1 கோடி வாக்கை நோக்கி நாங்கள் போயின்னு இருக்கிறோம். கண்டிப்பாக 1 கோடி வாக்கை நோக்கி போவோம். அண்ணாமலைலாம் பார்த்தீங்கன்னா அதிமுக இல்லைன்னா அண்ணாமலை இல்லை. அண்ணாமலை சொந்த காலில் நிற்கணும். அவர் அண்ணாமலை சொந்த காலில் நிற்கிறது தான் நின்றுட்டு இதை பேசினாருன்னா பரவாயில்ல. இன்னொரு கட்சியோட தயவில் அவர் போய் நின்றுட்டு நாம் தமிழர் கட்சி இருக்காது அப்படியெல்லாம் சொல்கிறது வந்து என்ன சொல்கிறது?
என்னை எதிர்த்து seeman நிற்க முடியாது, ஓட்டு வாங்க முடியாது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
எங்க அவர் seeman எடுத்து பேசினால்தான் அவருக்கே அரசியல் நிற்க முடியாது அப்படியெல்லாம் இல்லை. அவர் நிற்பார், நீ வந்து நின்றுக்கோ, யார் வேணான்னு சொல்கிறது. அண்ணன் ஒரு தொகுதி அறிவிப்பார், சட்டமன்ற தொகுதியில், இந்த தொகுதியில் நான் நிற்கிறேன். அன்றைக்கி வந்து வேட்பு மனு தாக்கல் பண்ண சொல்லுங்க அவரை.
2024ல வந்து இந்த மாதிரி விஜயலட்சுமி வீரலட்சுமி வர்றதுனால அண்ணனோட அந்த வாக்குகள் பாதிக்குமாண்ணா?
அதெல்லாம் பாதிக்காத தம்பி. அது என்ன சொல்கிறாங்கன்னா, விஜயலட்சுமி வீரலட்சுமி எல்லாம் வந்து ஒரு அரசியல் நாடகம் அரங்கேற்றுறாங்க. அவங்க வந்து அரசியல் அண்ணன் seeman அவர்களை பின்னடைவு பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்றதெல்லாம் வெளிப்படையாக தெரியுது இல்லை, எல்லா ஊடகவியலாளருக்கும் தெரியுது. அவங்க வந்து ஊடகவியலாளர் கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி அவங்க தயாராக இல்லை. அவங்க வந்து ஒரு பதிலை வந்து சொல்கிறதுக்கு வராங்க, யாரோ சொல்லி கொடுத்ததா சொல்கிறதுக்கு வராங்க ஊடகத்துக்கு முன்னாடி. அவங்க வந்து பத்திரிகையாளர்களோட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை.
இந்த வீரலட்சுமி விஜயலட்சுமிலாம் சண்டை வந்துருச்சு, அந்த வீடியோ எல்லாம் பார்த்தீங்களா?
ஆமாம், அது பார்த்தேன். அதுதான் எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் சிரிச்சுட்டு அதை கடந்து போயிட்டோம். அவ்வளோ பெரிய ஆள் இல்லை ரெண்டு பேருமே. நம்ம பேசுறதுக்கு தமிழ்நாட்டு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் பேசுறதெல்லாம் அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. இது தேர்தலுக்கு தேர்தல் வரோம். இவங்க வரும்போது ஒரு விழுக்காடு இருந்தது, இன்றைக்கி நாங்கள் 7 விழுக்காடு நோக்கி போயிட்டோம். இதே வீரலட்சுமி வரும்போது விஜயலட்சுமி வீரலட்சுமி இப்போ இன்றைக்கி வராங்க. இன்றைக்கி 7 விழுக்காடு நாங்கள் வாங்கின்னு இருக்கிறோம். ஒரு விழுக்காடு இருக்கும்போதே விஜயலட்சுமி இதெல்லாம் பேசியிருக்காங்க. நாங்கள் 7 விழுக்காடு போயிட்டோம். அடுத்தது எங்களுடைய வாக்கு விழுக்காடு அதிகமாகும்.
2024ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வெற்றி வாய்ப்பை நோக்கி தான் அரசியல் கட்சி நடத்தின்னு இருக்கிறோம். வெற்றி பெறத்துக்காக தான் உழைச்சின்னு இருக்கிறோம். வெற்றின்றது எங்களுக்கான வெற்றி வந்து மக்களுக்கான வெற்றி, புரியுதா? மக்கள் வெற்றி பெறனா எங்களுக்கு வாக்கு செலுத்தணும், அண்ணனை seeman அண்ணனை தேர்ந்தெடுக்கணும். அப்போ மக்கள் தான் முடிவு பண்ணாது.